நீ சரி என்றால் நானும் சரியே. மின்சாரம் போல உந்தன் பார்வை எனக்கு சம்சாரமாக நீயே ஆகிடலாமே. உன்மேலே ரொம்பவே ஆசை கொண்டேன். அழகு மயில் போல் நீ தோன்றிடவே என் மனசுல ஏதோ செய்யுது. சுய நினைவை நான் மறந்து சுற்றத்தையும் தானே இழந்து விட்டேன். உன்னையும் நான் இழந்து விட்டால் இரவினில் தூங்காது, என் உயிர் தாங்காது. வேறு எந்த பெண்மேலும் எனக்கு ஆசை இல்லை. அதனால் உன்னை நான் மனதார விரும்பிய ஏற்றுக் கொள்கிறேன். உன்னுடைய சம்மதம் கிடைக்க எதிர்பார்த்து உனக்காக காத்திருக்கிறேன். என் கனவு பலித்திட வேண்டும். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.